இந்திய சமய சடங்குகள் வாழ்வின் ஆழமான பருவங்களை கொண்டாடும் மதத்திற்கும் சமூக ஒற்றுமைக்கும் அடிப்படையான நிகழ்வுகளின் தொகுப்பாகும். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து கொண்டு வரும் இந்த சடங்குகள் நம் உடல், மனம் மற்றும் சூழல் நலனுக்கான நுட்ப அறிவியலை தருகின்றன. இவ்வாறு பாரம்பரியத்தையும் அறிவியலையும் இணைத்து வாழ்வியலின் அமைப்பை சீரமைத்த சிறந்த வழிமுறைகளாக இவை பரிணமிக்கப்பட்டுள்ளன. இந்துக்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு சிறப்பான பொருள் இருக்கிறது. அது பிறப்பிலிருந்து இறப்பு வரை மனித வாழ்வின் ஒவ்வொரு திருப்பத்தையும் நினைவூட்டுகிறது. இவை சம்ஸ்காரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கர்ப்பம் ஏற்படும் தருணம், குழந்தை உருவாகும் நேரம், சீமந்தம், பிறந்த பின் நடைபெறும் ஜாதகர்மா, இவை அனைத்தும் ஒரு புதிய உயிரை வரவேற்கும் புனித நிகழ்ச்சிகளே. பின்னர் குழந்தை வளர்ந்த பின் கல்வி, திருமணம், குடும்பம், இறுதி சடங்கு வரை தொடரும் வழக்கங்கள் வாழ்க்கையின் முழு வட்டத்தை நிறைவு செய்கின்றன. இந்த சடங்குகள் ஆன்மீக அர்த்தத்தோடு மட்டுமல்ல, சமூக உறவுகளையும் உறுதிப்படுத்துகின்றன. மக்கள் ஒன்று சேர்ந்து பங்கு பெறும் இந்த நிகழ்வுகள் சமூக ஒற்றுமையை உருவாக்குகின்றன. பழமையான வேதங்கள், கல்ப சூத்திரங்கள் மற்றும் தர்ம சாஸ்திரங்கள் இவற்றின் வரலாற்றை தெளிவாக எடுத்துச் சொல்கின்றன. அவை கூறுவது மனித வாழ்க்கை இயற்கையின் ஓட்டத்தோடு இணைந்திருப்பது. ஒவ்வொரு சடங்கும் ஒரு அடையாளம். அது மனம், உடல், சுற்றுச்சூழல் மூன்றையும் சமநிலைப்படுத்தும் அறிவின் வெளிப்பாடு. நாம் இன்றும் இத்தகைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறோம். சிலவை மாற்றப்பட்டாலும் அதன் அடிப்படை உணர்வு மாறவில்லை. காரணம், இவை மனித வாழ்வின் பயணத்தை வழிநடத்தும் ஒளிக்கீற்றுகள். அவற்றின் மூலத்தை புரிந்து கொள்வது நம் வாழ்க்கையின் நோக்கத்தையும் நம் பூர்வீக அறிவையும் மீண்டும் உணரச் செய்கிறது. இதுவே பாரம்பரியம். காலத்தை தாண்டி மனிதரை மனிதனாக மாற்றும் நித்திய சக்தி. இந்திய சடங்குகளுக்கு உடல் மற்றும் நரம்பு அறிவியலோடு பல தொடர்புகள் உள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பண்டைய அறிஞர்கள் சொன்ன விஷயங்கள் இன்று அறிவியல் ஆய்வுகளால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. நமஸ்காரம் செய்வது வெறும் மரியாதைக்காக அல்ல. அது நமது விரல்கள் மற்றும் நரம்புகளின் இணைப்பினால் சக்தி ஓட்டத்தை சமப்படுத்துகிறது. இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்க்கையில் நமது மூளை நரம்புகள் சரியாக செயல்படத் தொடங்குகின்றன. நினைவுத்திறன் அதிகரித்து மனம் அமைதியாகும். விரதம் கடைபிடிப்பது உடலை சுத்தப்படுத்தும் ஒரு இயற்கை வழிமுறை. சில நாட்கள் உணவிலிருந்து ஓய்வு கொடுக்கும்போது உடல் அங்கங்கள் சீராக பணியாற்றி நோய் எதிர்ப்பு சக்தி வளரும். இது உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க உதவுகிறது.
காது துளைப்பதும் அதேபோல ஒரு ஆரோக்கிய மரபு. காது பகுதியில் உள்ள சிறிய புள்ளிகள் நரம்பு மண்டலத்துடன் சேர்ந்து மூளையின் செயல்பாட்டை தூண்டுகின்றன. இது அக்யூபிரஷர் போலவே நன்மை தருகிறது. வளையல்கள் மற்றும் மெட்டிகள் அணிவது அழகிற்காக மட்டுமல்ல. இவை உலோகங்கள் மூலம் நிலத்திலிருந்து சக்தியை உடலில் பரப்பி இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றன. இதனால் பெண்களின் உடல் நலத்துக்கு பெரிய பயன் உள்ளது. பிராணாயாமா மூச்சு கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுக்கிறது. ஆழ்ந்த மூச்சு எடுத்தால் ஆக்சிஜன் உடலில் நன்றாக பரவி நரம்புகள் புத்துணர்ச்சி அடைகின்றன. அதே நேரம் மன அழுத்தமும் குறைகிறது. மந்திரங்களின் ஒலி அலைகள் மூளையின் அதிர்வெண்களை ஒழுங்குபடுத்துகின்றன. ஓம் எனும் ஒலி நரம்புகளை அமைதியாக்கி உடல் மற்றும் மனசக்தியை சமப்படுத்துகிறது. அதனால் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் நிலையாக இருக்கும். இந்த எல்லா வழக்கங்களும் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைக்கும் பண்டைய இந்திய அறிவியலின் சான்றுகள். இதை நம்முடைய சடங்குகள் வழியாக மக்கள் வாழ்நாளின் வழக்கமாக பாதுகாத்து வருகின்றனர். இந்திய சமய சடங்குகளில் சுற்றுச்சூழல் அறிவியலுக்கும் கட்டிட அறிவியலுக்கும் மிக முக்கிய இடம் உள்ளது. கோயில்கள், மரங்கள், வாஸ்து முறைகள் இவை அனைத்தும் சூழலை பாதுகாக்கவும் மனிதனின் மன அமைதியை வளர்க்கவும் உதவுகின்றன. பண்டைய காலங்களில் கோயில்கள் இயற்கையின் சக்திகளோடு இணைந்தே கட்டப்பட்டன. வாஸ்து சாஸ்திரத்தின் விதிகள் புவியின் காந்த சக்திகளையும் ஆற்றல் ஓட்டங்களையும் கணக்கில் கொண்டு வடிவமைக்கப்பட்டன. இதனால் கோயில்களின் வடிவம், கோபுரம், வழிபாட்டு வழிகள் அனைத்தும் மனித உடலுக்கும் மனத்துக்கும் நல்ல சக்தி வழங்கும் விதமாக அமைந்துள்ளன. புனித மரங்களும் சுற்றுச்சூழல் சமநிலைக்கும் அடிப்படை. துளசி, பீப்பல், தென்னை, முருங்கை போன்ற மரங்கள் நம் வீட்டை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்கின்றன. இவையால் காற்று சுத்தமடைந்து உயிர் சேர்க்கைகள் மேம்படுகின்றன. எப்போதும் மரம் நடுவது அல்லது புனித மரங்களை பாதுகாப்பது ஒரு சமூக கடமையாகவே பார்க்கப்படுகிறது. சடங்குகளில் பயன்படுத்தப்படும் தீபாரதி, தூபம், அக்னி இவை கிருமிகளை அழிக்கும் சக்தி கொண்டவை. தீயிலிருந்து வெளிவரும் நறுமணம் கரிம பாக்டீரியாக்களை குறைத்து சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்கிறது. அதனால் தீபாரதி என்பது ஆன்மீகத்துடன் சுகாதாரத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு பழக்கம். கோயில்களும் சுற்றுப்புற வடிவமைப்புகளும் மனநலத்தையும் பாதிக்கின்றன. திறந்த இடங்கள், காற்றோட்டம், ஒளி, இயற்கை ஒலி ஆகியவை மன அழுத்தத்தை குறைத்து சாந்த உணர்வை கொடுக்கின்றன. இதனால் சமூக இடைவெளிகள் சமநிலையுடன் அமைக்கப்படுகின்றன.
இப்போது நவீன அறிவியலும் பண்டைய வாஸ்து விதிகளின் பல கூறுகளை உறுதிப்படுத்தி வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு கட்டுமானம் செய்வதும், ஆற்றல் ஓட்டங்களை கணக்கில் எடுப்பதும் நவீன சஸ்டெயினபிள் ஆர்கிடெக்சர் இன் அடிப்படையாக உள்ளது. இவ்வாறு பாரம்பரிய சடங்குகள் இயற்கையை மதிக்கும் மனப்பாங்கையும் மனித நலனையும் ஒன்றாக இணைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் சுத்தமான சூழலை உருவாக்குகின்றன. இந்திய பாரம்பரியங்களில் உணவு என்பது வெறும் சாப்பாடு அல்ல. அது ஆன்மீகத்தையும் சமூகத்தையும் அறிவியலையும் ஒருங்கிணைக்கும் ஒரு புனித செயலாகும். உணவின் முறைகளும் விரதங்களும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் சரியாக வைத்திருக்க உதவுகின்றன. பிரசாதம் என்பது தெய்வத்தின் அருளின் அடையாளம். ஆலயங்களில் பகிரப்படும் அந்த சிறிய பிரசாதம் பக்தனின் நம்பிக்கைக்கும் தெய்வத்தின் அன்பிற்கும் இடையேயான பாலம் போல இருக்கும். அது உடலுக்கு ஆற்றலை வழங்குவதோடு மனத்தை அமைதியாக்குகிறது. இந்திய உணவு பழக்கம் செரிமானத்துக்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. உணவு எப்படி சாப்பிட வேண்டும், எந்த வரிசையில் எடுக்க வேண்டும் என்ற முறைகள் உடல் நலத்தை பாதுகாக்கும் விதிமுறைகள். பருப்பு, காய்கறி, நெய், தயிர் போன்றவை ஒருங்கிணைந்த சமநிலையில் கொடுக்கப்படுவது ஆயுர்வேதத்தின் அடிப்படை சிந்தனை. விரதம் என்பது உடலையும் மனதையும் சுத்தம் செய்யும் ஒரு வழி. சில நாட்கள் உணவிலிருந்து ஓய்வு கொடுப்பது மெட்டபாலிசத்தை சீராக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் உடல் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். உணவு வழங்கும் ஒழுங்கும் ஒரு அறிவியல். சாப்பாடு பரிமாறும் முறை, தூய்மை, ஆசனம் இவை அனைத்தும் உணவுக்கு மதிப்பளிக்கும் வழிகள். இது உடல் நலத்தையும் மன சாந்தத்தையும் வளர்க்கிறது. சமய உணவு பழக்கங்களும் ஆரோக்கிய நன்மைகளுடன் கூடியவை. வேப்பிலை, நாவல், நெய், பால் போன்ற இயற்கை உணவுகள் நோய்களை தடுக்கவும் உயிர் சக்தியை உயர்த்தவும் உதவுகின்றன. இவை உடல் சோம்பலை போக்கி ஆர்வத்தை அளிக்கின்றன. இவ்வாறு இந்திய பாரம்பரிய உணவு வழக்கங்கள் ஆன்மீகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரே நேரத்தில் வளர்க்கும் ஒரு வாழ்வியல் அறிவாகும். இந்திய சமய சடங்குகள் வெறும் கடமை அல்ல. அவை குடும்பத்தை ஒன்றிணைக்கும் நினைவுகளும் சமூக உறவுகளை வலுப்படுத்தும் வழிகளுமாகின்றன. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உணர்ச்சிகளையும் உறவுகளையும் இணைக்கும் பாலம் போல சடங்குகள் செயல்படுகின்றன. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தங்களுக்கே உரிய சடங்கு அனுபவங்கள் உண்டு. பாட்டி சொல்லும் பழைய கதைகள், தாத்தா நினைவுபடுத்தும் திருமண பாடல்கள், அம்மா செய்வது போன்ற வழிபாடுகள் இவை அனைத்தும் குடும்ப பாசத்தை மேலும் ஆழமாக்குகின்றன.
அவை வாழ்க்கையின் சிறு நிகழ்வுகளில் மறைந்திருக்கும் மதிப்பையும் உணரச் செய்கின்றன. கிராமங்களில் பெரிய கோயில்களில் நடைபெறும் திருவிழாக்கள் மக்கள் ஒன்றாக சேரும் சந்தர்ப்பமாக இருக்கும். பாடல்கள், நடனங்கள், தொண்டு செயல்கள் இவையெல்லாம் மனித மனதை மகிழ்விக்கும். நகர வாழ்க்கையிலும் அதே சடங்குகள் மாறுபட்ட வடிவத்தில் தொடர்கின்றன. பள்ளி, அலுவலகம் மற்றும் நண்பர்கள் வட்டம் எல்லா இடங்களிலும் அந்த பாரம்பரியம் புதுமையுடன் உயிர்ப்படுகிறது. சடங்குகள் தலைமுறைகளுக்கிடையே ஒரு நினைவு பாலமாகவும் சமூக ஒற்றுமைக்கான அடித்தளமாகவும் உள்ளன. குடும்ப விருந்துகள், ஸ்லோகங்கள், மந்திர உச்சரிப்புகள் இவை அனைவரையும் ஒன்றாக இணைக்கின்றன. இதனால் உறவுகள் நெருக்கமாவதோடு சமூக இணக்கமும் வலுப்படுகிறது. பண்டைய சடங்குகள் இன்றைய வாழ்க்கையோடும் அறிவியலோடும் இணைந்துள்ளன. இவ்வாறு அவை காலம் மாறினாலும் மனிதனை இணைக்கும் உயிருள்ள அறிவாக மாறுகின்றன. இந்த உணர்வுகள் குடும்ப நெருக்கத்தையும் மனநல நிம்மதியையும் மேம்படுத்துகின்றன. நவீன ஆய்வுகள் கூட சாண்டிங் மற்றும் குரூப் பிரேயர் போன்றவற்றின் மனநல நன்மைகளை உறுதிப்படுத்தியுள்ளன. சில வழக்கங்கள் தவறான வடிவத்தில் மாறியிருக்கலாம். ஆனால் அதன் மூலம் ஆன்மீகத்தின் அடிப்படை அர்த்தம் குறையாது. உண்மையான சடங்குகள் என்பது நம்மை நிம்மதிக்கு கொண்டு செல்லும் வழிகள். அவை பகுத்தறிவோடும் சமய உணர்வோடும் இணைந்திருக்க வேண்டும். மூடநம்பிக்கை என்று கூறப்படும் சில பழக்கங்கள் கூட மனித அனுபவத்தின் ஆழத்தில் அறிவியல் உண்மையை மறைத்திருக்கலாம். அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டால்தான் ஒரு சடங்கின் ஆற்றல் வெளிப்படும். அனுபவம், நம்பிக்கை மற்றும் அறிவியல் மூன்றும் இணைந்தால்தான் ஆன்மீக வாழ்வின் முழுமை உருவாகும். பலரும் கேட்கும் சில பொதுவான கேள்விகள் உள்ளன. சாண்டிங் மருத்துவ ரீதியாக ஏற்றதா? ஆம், அது உடல் சுத்தம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி வளர்க்கும் வழி என்கிறார்கள் ஆய்வாளர்கள். சடங்குகள் மன அழுத்தம் குறைக்குமா? குரூப் சாண்டிங் மற்றும் Meditation இதற்கான சான்றுகள் என நியூரோ சயின்ஸ் அடி கூறுகிறது. இதனால் சடங்குகளை மூட நம்பிக்கையாக பார்க்காமல் அதன் பின்னுள்ள உண்மையை உணர்வதே அறிவியல் பார்வை. அது நம் பாரம்பரியத்தையும் நம் வாழ்வையும் புதிய கோணத்தில் புரிந்து கொள்ளும் வழிகாட்டியாகும். பண்டைய இந்திய சமய சடங்குகள் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் அழகாக இணைத்தவை. இன்றைய நவீன ஆய்வுகள் அவற்றின் பல நன்மைகளை உறுதிப்படுத்தி வருகின்றன. இந்த சடங்குகள் உடல் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் சமூக நலனை ஒரே நேரத்தில் உயர்த்துகின்றன. ஆயுர்வேதம் என்பது பாரம்பரிய இந்திய மருத்துவ அறிவியல். இதில் சொல்லப்படும் சாண்டிங், உணவு கட்டுப்பாடு போன்ற வழிமுறைகள் உடலை சுத்தப்படுத்தி புதிய ஆற்றலை அளிக்கின்றன.
சடங்குகளில் பயன்படுத்தப்படும் சில மூலிகைகள், வாசனை பொருட்கள் மற்றும் எண்ணெய்கள் நச்சுகளை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. நியூரோசயின்ஸ் ஆய்வுகள் சாண்ட் செய்வதும் தியானிப்பதும் மூளையின் அலைகளை கட்டுப்படுத்துகின்றன என்று கூறுகிறது. இவை ஆல்பா மற்றும் காமா வேவ்ஸ் ஐ அதிகரித்து மன அமைதியையும் கவனத்திறனையும் மேம்படுத்துகின்றன. சாண்டிங் மற்றும் Meditation உடலின் நரம்பு தளர்ச்சியை குறைத்து சிந்தனை தெளிவை வழங்குகின்றன. சுற்றுச்சூழல் ஆராய்ச்சிகள் வாஸ்து சாஸ்திரமும் புனித மரங்களும் இயற்கையின் சமநிலையை பாதுகாக்கும் விதமாக உள்ளது என்பதை நிரூபிக்கின்றன. கோயில்கள் கட்டப்படும் இடங்கள் புவி ஆற்றல் ஓட்டங்களை கருத்தில் கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவை. இதனால் அந்த இடங்கள் காற்றழுத்தத்தையும் சூழல் சுகாதாரத்தையும் நிலைநிறுத்துகின்றன. சமூகவியல் ஆய்வுகள் காட்டுவது சடங்குகள் மனிதர்களை ஒன்றிணைக்கின்றன. பேரண்ட நிகழ்வுகள், விழாக்கள், பிரார்த்தனைகள் ஆகியவை சமூக உறவுகளை வலுப்படுத்துவதோடு மனநலனையும் உயர்த்துகின்றன. இது ஒற்றுமை மற்றும் பகிர்வின் கலாச்சாரத்தை உருவாக்குகிறது. மருத்துவ மற்றும் உளவியல் ஆய்வுகளும் இதையே உறுதிப்படுத்துகின்றன. சடங்குகளில் பங்கேற்பது மன அழுத்த ஹார்மோன்களை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தியானம் மற்றும் விரதம் உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு திட்டத்தை சமப்படுத்துகின்றன. இதனால் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் சேர்ந்து வளரும். இவ்வாறு நவீன அறிவியல் பண்டைய சடங்குகளின் உண்மையையும் அவர்களின் உயிர்மையையும் உறுதியாக விளக்குகிறது. அது இந்திய அறிவின் ஆழத்தையும் அதன் நிரந்தர பயனையும் காட்டுகிறது. இந்திய சடங்குகள் நமது மரபுகளையும் நினைவுகளையும் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் புனித இணைப்பாக உள்ளன. அவை நம் சமூகத்தின் அடையாளத்தையும் வாழ்வின் மதிப்புகளையும் பாதுகாக்கும் உயிரோட்டமான பாலமாக விளங்குகின்றன. சடங்குகள் குழந்தைகளுக்கு பழக்கங்களையும் மொழியையும் பண்பாட்டையும் கற்பிக்கும் ஒரு அனுபவம். பாட்டி கூறும் பழைய கதைகள், தாத்தா சொல்வது போல் பழைய நிகழ்வுகள், இவை அனைத்தும் ஒரு குடும்பத்தின் மரபை உணர்த்துகின்றன. இதன் மூலம் நாம் நம் வேரை நினைவில் கொண்டே வளர்கிறோம். சடங்குகள் கல்வியுடனும் இலக்கியத்துடனும் இணைந்திருக்கின்றன. பண்டைய தமிழ்ச் சங்க இலக்கியங்களில் காணப்படும் திருமணம், பூஜை, விழா போன்ற நிகழ்வுகள் மனித வாழ்க்கையின் ஒழுங்கையும் சிந்தனையையும் வெளிப்படுத்துகின்றன. அவை ஒரு சமூகத்தின் கல்வி பயணத்திற்கான ஆழமான தளமாகவே காணப்படுகின்றன. ஒரே குடும்பம் ஒரு சமூகமாக இணைந்திருக்கச் செய்பவை இத்தகைய சடங்குகளே.
ஒரு விழா, ஒரு வழிபாட்டு நிகழ்வு, இவை அனைத்து வயதினரும் ஒன்றாக பங்கேற்கும் சந்தர்ப்பமாக இருந்து உறவுகளில் நெருக்கத்தை உருவாக்குகின்றன. இதன் மூலம் குழந்தைகள் தங்கள் பண்பாடை உடன்கூட அனுபவித்து வாழ்க்கையின் ஒற்றுமையை புரிந்து கொள்கிறார்கள். இவ்வாறு சடங்குகள் நமது மரபை தொடர்வதோடு மட்டுமல்ல, புதிய தலைமுறைக்கும் நம் அடையாளத்தை உணர்த்தி நல்லிணக்கம் மற்றும் மன அமைதியுடன் வாழ்வதற்கான பாதையை வெளிச்சமாக்குகின்றன. இந்திய பாரம்பரிய சடங்குகள் எனும் அரிய மரபு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்வின் எல்லா பருவங்களிலும் அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றிணைந்த வாழ்வு முறையாக வாழ்வியலை வழிநடத்தி வருகிறது. இந்த சடங்குகள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மருத்துவ அறிவியலை, மனநலத்துக்கு உதவும் உளவியல் ஆதாரங்களையும், சமூக ஒற்றுமைக்கான பண்பாடுகளையும் அதில் கொண்டு வந்து இந்திய சமூகத்தின் நடுநிலை மேம்பாட்டிற்கு வழிகாட்டி வருகின்றன. ஆயுர்வேதம், நியூரோசைன்ஸ், சுற்றுச்சூழல் அறிவியல், சமூக உளவியல் போன்ற நவீன அறிவியல்களும் இந்த பாரம்பரிய சடங்குகளின் உண்மையை அறிவியல் சீர்மானங்களோடு உறுதிப்படுத்தி வருகின்றன. இதுவே நம் முன்னோர்களின் ஞானத்தின் விகிதமான பகுதி என்பதையும் உணர்த்துகிறது. அதனால் இந்தியர்கள் தங்களுடைய பாரம்பரிய சடங்குகளை புரிந்துணர்ந்து பின்பற்ற வேண்டும். மூட நம்பிக்கை என்று பகுத்தறிவோடு தவறாக மறுக்காமல் அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்த வாழ்க்கையின் ஒரு அங்கமாக கருத வேண்டும். உங்களது குடும்ப அனுபவங்களை பகிருங்கள். உங்கள் வீட்டில் நடக்கும் சடங்குகள் பற்றி கூறுங்கள். தவறான புரிதல்கள் மற்றும் உண்மைகள் குறித்து உங்கள் பார்வையை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஞானம் மற்றும் உணர்வுகளை மக்கள் பரிமாறுங்கள். பல சமய சடங்குகள் மனித உடல் மற்றும் மனநலத்திற்கு நேரடி நன்மைகளை அளிக்கின்றன என்று நவீன ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. விரதம் என்பது வெறும் சமய கடமையாக இல்லாமல் உடல் சுத்திகரிப்பு மற்றும் மனநிதானத்திற்கான அறிவியல் வழியாகும். ஆய்வுகளில் சாண்டிங் உடலை சீராக வைத்திருக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கவும் உதவுகிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சாண்டிங் மற்றும் மந்திர உச்சரிப்புகள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. நியூரோசைன்ஸ் ஆய்வுகள் கூறுவது, சாண்டிங் செய்யும்போது மூளையில் அமைதி மற்றும் கவனத்தை அளிக்கும் நல்ல அலைகள் உருவாவதாக. இதனால் மனம் தெளிவாகி நரம்பு அமைப்பு நிதானமாக செயலில் வரும். சடங்குகள் வெறும் சமய நம்பிக்கைகள் அல்ல, அவை ஆன்மீக உண்மையையும் அறிவியல் அடிப்படையையும் இணைத்த வழிகள். பல சடங்குகளில் பழமையான ஆயுர்வேதம், இயற்கை அறிவியல் மற்றும் நவீன மருத்துவம் சார்ந்த சிந்தனைகள் அடங்கியுள்ளன.
சிலர் சடங்குகள் மாரடைப்புக்கு காரணம் என்று தவறாக நம்புகிறார்கள். ஆனால் மருத்துவ ஆய்வுகள் இதை மறுத்துள்ளன. அதற்கேற்ப சடங்குகளில் ஒழுங்காக பங்கேற்பது மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறதென்றே மருத்துவமான தரவுகள் கூறுகின்றன. இவ்வாறு சடங்குகள் மனித வாழ்க்கையை உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றிலும் சமநிலைப்படுத்தும் அறிவியல் மற்றும் ஆன்மீக இணைப்பாக விளங்குகின்றன. உங்களது குடும்ப அனுபவங்களை பகிருங்கள். உங்கள் வீட்டில் நடக்கும் சடங்குகள் பற்றி கூறுங்கள். தவறான புரிதல்கள் மற்றும் உண்மைகள் குறித்து உங்கள் பார்வையை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஞானம் மற்றும் உணர்வுகளை மக்கள் பரிமாறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது எங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாக இருக்கும்.